ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, கருவேப்பிலையை நம்ம வந்து எந்த அளவுக்கு வந்து ரொம்ப நாள் வந்து வாடாமல் வதங்காமல் எப்படி நம்ம வந்து பாதுகாக்க போகிறோம் அப்படிங்கிறது தான் இந்த டிப்ஸில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கருவேப்பிலை எடுத்துக்கிட்டால் நமக்கு வந்து சில சீசனில் வந்து நிறைய கிடைக்கும். 10 ரூபாய்க்கே பார்த்துட்டீங்க அப்படின்னு நிறைய வந்து கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி டைமில் வந்து நம்ம வாங்கி வச்சு யூஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். ஸோ வச்சுக்கும் போது நமக்கு வந்து டக்குன்னு வந்து எமர்ஜென்சிக்கு நமக்கு வந்து தேவைப்படும். டெய்லி வந்து காய்கறி வாங்கும்போது, அடிக்கடி நம்ம கடைக்கு போகும்போது கொஞ்சம் கருவேப்பிலை கொடுங்க அப்படின்னு கேட்கறதுக்கு பதிலாக இந்த மாதிரி மெத்தடில் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா எப்போவுமே நம்ம வீட்டில் வந்து கருவேப்பிலை இருந்துகிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சமையலில் வந்து கருவேப்பிலை சேர்க்கறதுனால உடலுக்கும் ரொம்ப நல்லது, சமையல் ருசியும் அதிகமாக வந்து கூடும். ஸோ இதை வந்து எப்படி நம்ம ஸ்டோர் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். இந்த கருவேப்பிலை வந்து நம்ம ஸ்டோர் பண்ணுறதுக்கு நிறைய மெத்தட் இருக்குது. ஸோ எனக்கு தெரிஞ்ச சில மெத்தட் வந்து நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த மாதிரி நம்ம வந்து பஞ்சாக வந்து நிறைய வாங்கிட்டோம். இது வந்து கம்மியாக தான் இருக்குது. ஸோ நிறைய நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா பிரிச்சுக்கோங்க. ஒரே மொத்தமாக வந்து நீங்கள் போட்டு ஒரே இடத்துல வந்து ஸ்டோர் பண்ணாதீங்க. ஏன்னா ஒன்று ரெண்டு சிலது வந்து கெட்டு போச்சு அப்படின்னா மொத்தமாகவே நமக்கு வந்து கெட்டு போயிடும். அதனால எப்போவுமே நிறைய பொருள் நம்மக்கிட்ட நிறைய கருவேப்பிலை, நிறைய தக்காளி அந்த மாதிரி இருந்ததுன்னா பிரித்து பிரித்து நம்ம வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஸோ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் இருக்கிறதுனால எனக்கு இது ஒரே இதில் போதும். நீங்கள் வந்து நிறைய வச்சுருந்தீங்க அப்படின்னா பிரித்து பிரித்து நீங்கள் வந்து ஒவ்வொரு மெத்தடில் நீங்கள் வந்து வச்சுக்கலாம். இல்லை ஒரே மெத்தடில் நீங்கள் தனித்தனியாக கூட வச்சுக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு மெத்தட் என்னன்னு பார்த்துலாம். ஃபஸ்ட்டு மெத்தட் ரொம்ப ஈஸி தான். இந்த மாதிரி வந்து மொத்தமாகவே, அதாவது உருகெல்லாம் வேண்டாம், இந்த மாதிரி இருக்குது இல்லையா? ஸோ இதை வந்து நல்லா ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணிடணும். நல்லா உப்பு தண்ணி போட்டு நம்ம வந்து வாஷ் பண்ணிக்கலாம். கழுவி வந்து தண்ணியே இருக்கக்கூடாது. இப்போ நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா நான் வந்து கழுவி வச்சது உதறும் போது ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லை, நல்லா காஞ்சிடுச்சு. பேப்பர் போட்டு நம்ம வந்து விரித்து போட்டுட்டோம் அப்படின்னா நல்லா வந்து ட்ரை ஆகிடும். வெயிலெல்லாம் காய வைக்க வேண்டாம், நிழலே நம்ம வந்து போட்டுட்டோம் அப்படின்னா காஞ்சிடும். ஒரு வேலை முடிச்சுட்டு வராங்காட்டி நம்ம வந்து வாஷ் பண்ணி போட்டுட்டு போனோம் அப்படின்னா நல்லா வந்து ட்ரை ஆகிடும். ஸோ இந்த மாதிரி இருக்கணும், ஈரப்பதம் இருக்கக்கூடாது. இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி மொத்தமாகவே வச்சுக்கோங்க. இந்த மாதிரி மொத்தமாக எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நியூஸ் பேப்பர் போதுமானது. சப்போஸ் உங்ககிட்ட பெரிய சைஸில் வந்து டிஷ்யூ பேப்பர் இருக்குது அப்படின்னா நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா இந்த அளவுக்கு நம்ம வந்து நியூஸ் பேப்பர் எடுத்துக்கலாம். கார்னரில் வந்து இந்த மாதிரி கருவேப்பிலை வச்சுட்டு இந்த மாதிரி வந்து நீங்கள் க்ளோஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி ரோல் பண்ணிகிட்டே வாங்க. அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நான் சொல்கிறேன். ஸோ இந்த மெத்தடில் நீங்கள் வந்து சுருட்டி வச்சுக்கலாம். இந்த பக்கமும் அந்த பக்கமும் நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணிவிடுங்க. இந்த மெத்தடில் வைக்கும்போது நமக்கு வந்து ரொம்ப நாள் வந்து கருவேப்பிலை வந்து வாடாமல் வதங்காமல் வரும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு கவரில் போட்டுக்கோங்க. ஸோ இது வந்து பெரிய சைஸ் கவர் வேணும்.
இந்த மாதிரி நம்ம வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். கருவேப்பிலையை ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சுக்கலாம். நார்மலாக வந்து 2-3 நாள் நமக்கு வேணும் அப்படின்னா இந்த மாதிரி பேப்பரில் சுற்றி வெளியும் வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணும்னு அவசியம் இல்லை, வெளியே கூட நம்ம வச்சு இந்த மெத்தடில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். மொத்தமாக போடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து வந்து போட்டுக்கோங்க. அடுத்த டிப் எப்படி நம்ம வந்து ஸ்டோர் பண்ணலாம்னு பார்க்கலாம். அடுத்த டிப்புக்கு எப்படி பண்ணணும் அப்படின்னா, இந்த கருவேப்பிலையை வந்து நம்ம வந்து கொஞ்ச நேரம் போச்சுன்னா இந்த மாதிரி உதறும் போதே கொட்டிடும். ஸோ அதை வந்து நம்ம வந்து இப்படி உருகிடலாம். எல்லா கருவேப்பிலையும் நான் உருகிட்டு காட்டுறேன். ஸோ ஃபுல்லாக வந்து நான் உருகிட்டேன். கொஞ்சம் தானே இருந்தது. ஸோ இந்த அளவு தான் இருக்குது. இதில் வந்து இன்னொரு செகண்ட் மெத்தட் என்னன்னு பார்த்துட்டிங்க அப்படின்னா, நான் வந்து ஓரமாக தள்ளிக்கிறேன். இந்த மாதிரி ஜிப்லாக் கவர் வந்து எடுத்துக்கோங்க. இது வந்து மீடியம் சைஸில் இருக்கக்கூடியது. உங்களுக்கு பெரிய சைஸ் இருந்தது அப்படின்னா நிறைய கருவேப்பிலை போடலாம். சின்ன சைஸ் அப்படிங்கிறனால ஓரளவு நம்ம வந்து ஃபுல்லாக போட்டு அழுத்தம் கொடுத்து வைக்கக்கூடாது. அமுக்கி அமுக்கி வச்சோம் அப்படின்னா சீக்கிரமாக காஞ்சிடும், வதங்கிடும். ஸோ கொஞ்சம் லூஸாகவே இருக்கட்டும். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கொஞ்சமாக தான் நான் போட்டிருக்கேன். அதுக்கு கொஞ்சமாக வந்து காற்று போகிற மாதிரி இருந்தால் கூட பரவாயில்ல. இந்த மாதிரி ஜிப்லாக்கில் வந்து க்ளோஸ் பண்ணிடணும். இந்த மாதிரி வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். அடைச்சி அடைச்சி வைக்கல, ஓரளவு கொஞ்சமாக தான் நான் வந்து போட்டிருக்கேன். ஸோ இந்த மெத்தட்லேயும் நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணலாம். இது வந்து ரொம்ப நாளைக்கு வந்து வாடாமல் வதங்காமல் கருவேப்பிலை வந்து நம்ம ஸ்டோர் பண்ணலாம். இந்த மெத்தட் கூட உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஜிப்லாக் கவர் கொஞ்சம் பெருசாக இருந்ததுன்னா நீங்கள் அளவு அதிகமாக போட்டுக்கோங்க. இது மீடியம் சைஸ் அப்படிங்கிறனால இந்த அளவுக்கு நான் போட்டிருக்கேன். போட்டு அழுத்தம் கொடுத்து அழுத்தி வைக்காதீங்க, கொஞ்சம் லூஸாகவே வைங்க. கொஞ்சமான அளவு, இந்த சைஸ்க்கு வந்து ஒரு கைப்பிடி அளவு தான் நம்ம போட முடியும். ஸோ அந்த மாதிரி போட்டு கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். அடுத்த மெத்தட் என்னன்னு பார்க்கலாம். அடுத்த மெத்தடுக்கு நமக்கு ஒரு டிஃபன் பாக்ஸ் வேணும். இது வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லைன்னா உங்களுக்கு பிளாஸ்டிக் கண்டெய்னர் இருந்தால் கூட ஓகே தான். ஸோ எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. இப்போல்லாம் கருவேப்பிலைக்கு வந்து இந்த மாதிரி ஹோல்ஸ் எல்லாம் போட்ட மாதிரி டிஃபன் பாக்ஸ் இருக்குது இல்லையா, அந்த மாதிரி கூட நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். என்கிட்ட இல்லை, அதனால நான் வந்து இதில் வந்து போட்டுக்க போகிறேன். ஸோ டிஃபன் பாக்ஸ் வந்து இது கொஞ்சம் அளவு அப்படிங்கிறனால நான் வந்து சின்ன டிஃபன் பாக்ஸ் எடுத்திருக்கேன். அதிகமான அளவு அப்படின்னா நீங்கள் பெரிய டிஃபன் பாக்ஸ் எடுத்துக்கோங்க. ஸோ இதில் வந்து நம்ம வந்து இதுவும் ட்ரையாக தான் இருக்கணும். எதுலையுமே ஈரப்பதம் இருக்கக்கூடாது. எந்த ஒரு பொருள் நம்ம ஸ்டோர் பண்ணுறதா இருந்தாலும் அதில் வந்து ஈரப்பதம் இருக்கக்கூடாது. டிஃபன் பாக்ஸில் நம்ம வந்து டிஷ்யூ பேப்பர் வந்து போட்டுக்கலாம். இதுக்கு வந்து நியூஸ் பேப்பர் கிடையாது, கண்டிப்பாக டிஷ்யூ பேப்பர் தான் நம்ம வந்து போட்டுக்கணும். இந்த மாதிரி ஃபுல்லாகவே கவர் ஆகிற மாதிரி போட்டுக்கோங்க. அதுலேயும் சேம் மெத்தட் தான். ரொம்ப போட்டு அழுத்தம் கொடுத்து வைக்கக்கூடாது, ஓரளவு. ஸோ ரொம்ப அழுத்தம் கொடுக்காம நான் இருக்கிற கருவேப்பிலையை அதில் போட்டுறேன். ஏன்னா ரொம்ப டிஃபன் பாக்ஸும் சின்னது இருந்தாலும் கருவேப்பிலையும் கொஞ்சமாக தான் இருக்குது. ஸோ அழுத்தம் கொடுக்காம இந்த மாதிரி வச்சிடலாம். வச்சுட்டு அதுக்கு மேலேயும் நம்ம வந்து ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டுடணும்.
ஸோ இது ஃபுல்லாக வந்து நான் வந்து சமைக்கிறதுக்கு எடுக்க தான் போகிறேன், அதனால் வந்து க்ளோஸ் பண்ணி காட்டல. ஸோ நீங்கள் அந்த ஷேப்புக்கு நீங்கள் வந்து ஃபுல்லாக வந்து போட்டுட்டு டிஃபன் பாக்ஸ் மூடியை வச்சு மூடி வச்சுடுங்க. இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணும்போது இது வந்து ரொம்ப நாள் வந்து வாடாமல் வதங்காமல் இருக்கும். நம்ம வெளியே வைக்கிறதா இருந்தாலும் இது வந்து ஒரு வாரம் வரைக்கும் கெடாமல் இருக்கும். ஸோ இந்த மெத்தடு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Bye, take care.